காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று ஐம்பத்தி எட்டு. ஏன் சாத்தியமில்லை? இத்தனை பயனுள்ளதான குருகுல வாசத்தை இந்த நாளில் சாத்தியமில்லை என்று சடக்கென்று சொல்லி தூக்கி எறிந்துவிடக்கூடாது. ஏன் சாத்தியமில்லாமல்? போன தலைமுறை, ஏன் இந்த தலைமுறையின் ஆரம்பம் வரையும் கூட சில சாஸ்திரங்களும் கலைகளும் குருகுல வாசத்தாலேயே வளர்ந்து வந்திருக்கின்றன. அந்த வித்தைகளின் அப்பியாசம் நடக்க வேண்டிய அளவுக்கு ரொம்ப குறைச்சலாகவே நடந்தாலும் எந்த அளவுக்கு நடந்திருக்கிறதோ அது குருகுல கல்வியாகத்தான் இருந்திருக்கிறது. பரத சாஸ்திரம், சிலப்பதிகாரம் முதலான நூல்களில் சொன்ன புராதனமான நம் சங்கீத மரபில் துருஷ்க ஆட்சியோடு வந்த அவர்களுடைய சங்கீத முறைகளும் சேர்ந்து வடக்கே ஹிந்துஸ்தானி சங்கீதம் என்றும் தெற்கே நம்முடையதான பூர்வீக பத்ததியே வேறு விதத்தில் மெருகேறி கர்நாடக சங்கீதம் என்றும் ஆகியிருக்கின்றன. நானூறு ஐநூறு வருஷங்களாக இந்த இரண்டு பத்ததிகளுமே நன்றாக அபிவிருத்தி அடைந்து இன்றைக்கு நமக்கு லோகம் பூராவும் மதிப்பு தரும் கலாச்சார செல்வங்களாகி இருக்கின்றன. தலைமுறைக்கு தலைமுறை இரண்டு பத்ததியிலும் ஏகப்பட்ட மகா வித்வான்கள், உஸ்தாக்கள் வந்திருக்கிறார்கள். இத்தனையும் ஸ்கூல் என்று காலேஜ் என்று பெரிசாக நடத்தாமல் குருகுல கல்வியாகவே இருந்து ஏற்பட்ட அபிவிருத்தி தானே. சங்கீதத்துக்கு காலேஜ் என்பது நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு உட்பட்ட சமாச்சாரம் தானே. தஞ்சாவூர் படம், பழுக்காய் வேலை, நெட்டி வேலை, பத்தமடை பாய் என்றெல்லாம் இங்கிலாந்தில் நடக்கிற ராஜ குடும்ப கல்யாணம், பட்டாபிஷேகம் ஆகியவற்றில் முதற்கொண்டு நம்முடைய பரிசாக பெருமையுடன் கொடுக்கிறோமே, இதெல்லாம் எந்த ஸ்கூலில் காலேஜில் கற்றுக் கொடுத்து இந்த தலைமுறை வரைக்கும் வந்திருக்கின்றன? இண்டிவிஜுவல் கலைஞர்கள் தங்கள் வீட்டோடு வைத்துக்கொண்ட சிக்ஷ பிள்ளைகளுக்கு சொந்த பிள்ளைகளையே சிக்ஷ பிள்ளையாகவும் ஆக்கி கொண்டு கற்றுக் கொடுத்ததுதானே இவை மறையாமல் வந்திருக்கின்றன.